ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருநாமம் 84. நன்மகள். ஆயர்குலத்தை சேர்ந்தவளான நப்பின்னை பிராட்டி நற்குணங்கள் நிறைந்தவள். கண்ணனுக்கு ஏற்ற பருவத்தில் இருப்பவள். அவனோடு ஒத்த சிந்தனையும் குணங்களும் கொண்டவள். அடர்ந்த தோகையை உடைய மயிலின் சாயலில் கண்ணனுக்கு சமமான அழகுடையவள். எல்லா அழகும் கண்ணனுடன் ஒத்திருக்க அவனை விட நப்பின்னைக்கு தோலழகு ஏற்றம். அவளது தோள்கள் பசுமையிலும் செழிப்பிலும் சுற்றுடைமையிலும் மூங்கிலை ஒத்திருக்கும். அந்த தோளழகில் தோற்றான் கண்ணன். அந்த தோள்களை அணைக்கவே காளைகளின் வலிமையையும் தன்னுடைய மென்மையையும் பாராமல் அவற்றுடன் போரிட்டான் கண்ணன். அதனால் வீரம் மிக்கவர்களான ஏறு தழுவுதலில் சாமர்த்தியம் உடையவர்களான இடையர்களின் தலைவனானான். இவ்வாறு நற்குணங்கள் நிறைந்த நப்பின்னையை கைப்பிடித்தான். அவளை நன்மகள் ஆய்மகளோடு என்கிறார் திருமங்கை ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.